வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் பிரதர். நல்லா இருக்கேன் பிரதர்.
ஓகே பிரதர், இன்றைக்கி வந்து நம்மளுடைய நாட்டு விரால் பண்ணைக்கு வந்து வந்திருக்கோம். உங்களுடைய அனுபவத்தை பற்றியும் உங்களுடைய பண்ணையை பற்றியும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்களை பற்றியும் இந்த பண்ணை எங்கே இருக்குது, அமைஞ்சிருக்குன்றதை பற்றியும் ஒரு அறிமுகத்தோடு தொடங்க முடியுமா?
ம் கண்டிப்பாக பிரதர். என் பேர் ஜீவா. நம்ம ஃபார்மோட நேம் பார்த்தீங்கன்னா மரியா ஒருங்கிணைந்த பண்ணை, மரியா ஃபார்ம்ஸ்.
ஓகே பிரதர்.
நம்ம farm திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட் தண்டராம்பட்டு தாலுக்கா இளையாங்கன்ற போஸ்ட்டில் இருக்குது.
சரிங்க பிரதர்.
இப்போது கள்ளக்குறிச்சிலேருந்து திருவண்ணாமலைக்கு வரவங்க கள்ளக்குறிச்சிக்கு போகிற அந்த வழியிலே நம்ம farm இருக்குது.
இப்போ இது எத்தனை வருஷமாக பண்ணிகிட்ருக்கீங்க பிரதர்?
நம்ம ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மூணு வருஷமாக மூ இப்போ நாலாவது வருஷம் நடந்துகிட்டு இருக்குது. நம்ம அந்த farm நடத்திட்டு ரன் பண்ணிகிட்ருக்கோம்.
இப்போ வந்து டேரெக்டாக நம்ம பண்ணைக்கு வந்தாச்சு. இப்போ இந்த இந்த பண்ணை முறை வந்து நீங்கள் எப்படி அமைச்சிருக்கீங்க, என்ன சைஸில் அமைச்சிருக்கீங்கன்னு சொல்ல முடியுங்களா?
இந்த பண்ணையோட சைஸ் பார்த்தீங்கன்னா இந்த இந்த இது வந்து தாய்விரால் குட்டை. தாய்விரால்களை மட்டுமே வச்சு குஞ்சு உற்பத்தி பண்ணுறோம். அது அங்கே பார்த்தீங்கன்னா குஞ்சுங்க மேயுது தெரியும். நூறு அடி நீளம், அறுபது அடி அகலம். இதில் இப்போ தாய்விராலில் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தி எழுபத்தி பெரிய சைஸாக பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சில் எழுபத்தாறு பீஸ் இருக்கும். அது தாண்டி மறுபடியும் புதுசாக ஒரு ஒரு செட் இறக்கிருக்கும். மொத்தமாக பார்த்தீங்கன்னா நூறுலேருந்து நூற்றி இருபதுக்குள்ளே இருக்கும். ஆரம்பத்தில் நம்ம ஜிலேபி வளர்த்துட்டு வந்தோம்.
சரிங்க பிரதர்.
ஜிலேபியோட மார்க்கெட் விலை பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக எழுபது ரூபாயிலேருந்து எண்பது ரூபாய்க்கு தான் போச்சுங்க.
சரிங்க பிரதர்.
ஸோ விலை அதிகமாக எந்த மீன் போகுதுன்னு சொல்லிட்டு நம்மளால் எந்த மீன் வளர்க்க முடியும், மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாக வளர்க்க முடியும்னு சொல்லி சூஸ் பண்ணால் விரால் தான்.
சரிங்க பிரதர்.
விரால் நிறைய வெரைட்டி இருக்குது. ஹைப்ரிடு, அதான் வியட்நாம் விரால், ஆந்திர விரால்னு சொல்லுவாங்க.
சரிங்க பிரதர்.
ரெண்டாவது நாட்டு விரால். இன்னும் ரெண்டு மூணு வகை இருக்குது, அது பண்ணுறதில்ல. இந்த இதில் மார்க்கெட்டில் விலை அதிகமாக போகிறது பார்த்தீங்கன்னா நாட்டு விரால் தான். ஸோ நம்ம நாட்டு விரால் சூஸ் பண்ணி அதை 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 நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம். நாட்டு விரால் தான் நம்ம தமிழ்நாடு மார்க்கெட்டில் டிமாண்ட் ஜாஸ்தியாக பொறுத்து எல்லாமே மாறுது. முந்நூற்றி ஐம்பது ரூபா, நானூறுபா, நானூற்றி ஐம்பது ரூபா போயிட்டு இருக்கு. ஐநூறுபாயும் ஐநூற்றி ஐம்பது ரூபா மார்க்கெட்டும் இருக்குங்க. ஸோ நம்ம விலை அதிகமாக போகணும், அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஓரளவுக்கு மெயின்டெனன்ஸ் ஈஸியாக இருக்கணுன்றதுக்காக நம்ம இந்த விரால் சூஸ் பண்ணது. முழுக்க முழுக்க தீவன முறையில் வளர்க்குறது தான். ஏன்னா இந்த நம்மகிட்ட வாங்கிட்டு போகிறவங்க பயோஃப்ளாக்கில், தொட்டியில், தார்பனில் வளர்க்குறவங்க ஜாஸ்தி, குட்டையில் வளர்க்குறவங்க ஜாஸ்தி.
சரிங்க.
ஸோ எல்லாருக்குமே அடாப்ட் ஆகணும், எல்லாருமே ஈஸியாக வளர்க்கணுன்ற அதுக்கு அதுக்காக வேண்டி நம்ம தீவனம் பழகிட்டோம். இயற்கையாக வளர்கிறதுக்கும் தீவனம் பழகிறதுக்கும் கொஞ்சம் ப்ராஃபிட் கம்மி தான். பட் தீவன முறையில் வளர்த்தோம் அப்படின்னாக்கா ஒரு அட்லீஸ்ட் ஒரு கிலோவுக்கு நமக்கு இரநூத்தி ஐம்பது தான் முந்நூறு ரூபாய்க்கு நமக்கு லாபம் கிடைக்கும். அதுக்காக நம்ம தீவன முறையில் வளர்க்குறது.
சரி, இப்போ வந்து பயோஃப்ளாக்னு சொல்லிட்டு எல்லோரும் இப்போ நிறைய பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம்,
அதை நீங்கள் எடுத்துகிட்டு போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு இடமும் சரி எல்லாமே மிச்சமாக இருக்கும் இல்லையா? இது ஏன் சூஸ் பண்ணியிருக்கீங்க?
அந்த மாதிரி பயோஃப்ளாக்கு, தொட்டி, தார்பான் இதெல்லாம் வந்து குஞ்சு பறிக்க வைக்க முடியாது, கஷ்டம். ஸோ நம்ம நேச்சுரல் ப்ரீடிங் போனோம்னாலும் நம்ம இது மாதிரி இயற்கையான சூழ்நிலையில் தான் நம்ம குஞ்சு பறிக்க வைக்க முடியும்.
சரிங்க பிரதர்.
ஸோ அதுக்காக நம்ம இந்த மெத்தட் சூஸ் பண்ணுது.
இப்போ நேச்சுரல் ப்ரீடுன்னும் போது நல்லா உங்களுக்கு வந்து ப்ரீடிங் நல்லா இருக்குங்களா?
குஞ்சுங்க தரமாக இருக்கும். நம்ம இயற்கையாக இன்ஜெக்ஷன் போட்டு பண்ணுறதை விட நம்ம நம்ம இது பார்த்து பார்த்து எடுக்கும்போது சைஸ் கரெக்டாக பார்த்து எடுப்போம், தாய் விரால் சைஸை பார்ப்போம், அதெல்லாம் பார்த்து எடுக்கும்போது நமக்கு வந்து குஞ்சுங்க தரமாக இருக்குது.
ஓகே. சரிங்க பிரதர்.
அதுக்காக நம்ம இந்த மெத்தட் சூஸ் பண்ணது. ஒரு ஆயிரம் மீன் வளர்க்குறோம்னா நமக்கு ஒரு அதான் ஒரு ஐம்பதாயிரத்துலேருந்து அறுபதாயிரம் வரைக்கும் செலவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது அவங்கள மெயின்டெனன்ஸை பொறுத்து, அவங்க ஒழுங்காக மெயின்டைன் பண்ணால் ஜாஸ்தி ஆகும், நல்லா பக்காவாக மெயின்டைன் பண்ணாங்கன்னா கொஞ்சம் கம்மியாகும், எல்லாமே மாறும்.
சரி சரிங்க பிரதர். சரிங்க பிரதர். இப்போ இதில் கொஞ்சம் வந்து ஜிலேபியும் பார்க்க முடியுது, அது எதுக்குன்னு தெரிஞ்சுக்கலாங்களா?
ஆமாம், ஜிலேபி வந்து வெட்டுறதுக்கு காரணமே அதோட அது குஞ்சு பறிச்சா அந்த குஞ்சுங்களை வந்து விரால் வேட்டையாடி சாப்பிடணும் அப்படின்றதுக்காக தான்.
சரிங்க பிரதர்.
அப்படி விடும்போது அந்த ஒரு விராலோட உணவு தேவை பூர்த்தி பண்ணுற அளவுக்கு ஜிலேபிங்களால் குஞ்சு பொறிக்க பொறி பொறிக்காதுங்க, அவ்வளோ பொறிக்காதுங்க.
சரிங்க பிரதர்.
ஸோ அதையும் சாப்பிடுங்க, அது அது கூடவே நம்ம போகிற ஃபுட்டையும் சாப்பிடுங்க. ஸோ அதுக்காக ரெண்டுத்தையும் மிக்சிங்கில் விட்டுருக்கோம்.
இதனால் உங்களுக்கு ஃபீடு காஸ்ட் கம்மியாகும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக கம்மியாகும், ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நம்ம குறைச்சிட முடியும்.
இப்போ வந்து ஒரு சில பேர் வந்து ஃபீடுன்னும் போது பல பேர் பல விதமாக எடுத்துகிட்டு போகிறாங்க. ஒரு சில பேர் நான் கோழி குடல் கூட போடுறாங்க.
ஆமாம், குடல், ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்படின்னும் போது அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம், எப்படி எடுத்துகிட்டு போகலாம் என்ன?
ஒன்றுமே இல்லை. இப்போ ஒரு ஆயிரம் மீன் வளர்த்து நான் தீவன முறையில் வளர்த்துனா ஒரு அறுபதாயிரம் செலவாகுன்றேன் சொல்கிறேன்.
சரிங்க பிரதர்.
இதுவே நம்ம கோழி குடல் போட்டு வளர்க்குறவங்க இருக்காங்க, கருவாடு துட்டு போட்டு வளர்க்குறவங்க இருக்காங்க, சில சில குஞ்சு மீன்களை போட்டு வளர்க்குறவங்க இருக்காங்க, பிஎஸ்ஆர் லா லார்வா போட்டு வளர்க்குறவங்க இருக்காங்க. இது மாதிரிலாம் பண்ணும்போது தீவனம் செலவு ஒரு ஒரு அறுபதாயிரம் சொல்கிறதுலேருந்து ஒரு இருபதாயிரம் தான் வரும்.
சரிங்க பிரதர்.
ஸோ மீதி இருக்கிற நாற்பதாயிரம் செலவு பண்ண கம்மி பண்ண செலவு கம்மி பண்ணதுக்காக தான் நம்ம இவ்வளோ விஷயங்கள் பண்ண வேண்டியதாக இருக்குது.
சரிங்க பிரதர். அப்படி பார்த்தா நீங்கள் கூட வேறு ஏதாவது கம்பெனி ஃபீடு இல்லாமல் வேறு ஏதாவது ட்ரை பண்ணியிருக்கலாம் இல்லையா?
நான் இப்போ நான் ட்ரை பண்ணலாம். நான் முழுக்க முழுக்க நான் விரால் மட்டும் தான் வளர்க்குறேன், வேறு நான் குஞ்சு ப்ரொடக்ஷன் பண்ணலை, நான் விரால் மட்டும் தான் வளர்க்குறேன்னா நீங்கள் சொல்கிற மெத்தட்லாம் நான் ஃபாலோ பண்ணலாம்.
சரிங்க பிரதர். ஓகே
பட் நான் குஞ்சு ப்ரொடக்ஷன் பண்ணி சீடை வந்து ஃபீடு கன்வெர்ட் பண்ணி கொடுக்குறதால நம்ம நான் தீவன முறையில் மட்டும் தான் போய் ஆகணும், வேறு வழி கிடையாது.
ஓகே. நேச்சுரலாக நீங்கள் எடுத்துகிட்டு போகணுன்னும் போது அதுதான் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இது இல்லாமல் நிறைய நீங்கள் செட்டப் வந்து வித்தியாசமாக பண்ணியிருக்கீங்க, அது எதுக்காக தெரிஞ்சுக்கலாங்களா?
ஆமாம், ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக இப்போ இந்த வேற இப்போ அவங்க ஒரு விரால் குஞ்சு பறிக்குதுன்னா அந்த குஞ்சுங்க ஒரு ஒரு விராலோட குஞ்சுங்களை இன்னொரு விரால் கூட மிக்சிங்கில் விடக்கூடாது. அப்படி விட்டோம் அப்படின்னா பெரிய விரால் குஞ்சுங்க வந்து சின்ன ஒரு ஆள் சாப்பிட்றோம். ஸோ அதனால் ஒரு தாய் விரால் பறிக்கிற குஞ்சுங்களை ஒரு தொட்டிக்கு நம்ம ஸ்டே பண்ணி வளர்க்கறதுக்காக தான் தனித்தனியாக சின்ன சின்னதாக தொட்டி கட்டி வச்சிருக்கோம்.
ஓகே.
ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வளரும். இப்போ ஒரு ஒரு தாய் விரால் பறிச்சு மொத்த குஞ்சும் ஒரு தொட்டியில் இருக்கும், அடுத்த விரால் பறிக்கிற குஞ்சுங்க அடுத்த தொட்டியில் இருக்கும். ஸோ அப்படி தனித்தனியாக செப்பரேட் பண்ணி வைக்கிறது தான் நம்ம அவ்வளோ தொட்டி கட்டி வச்சிருக்கிறதுங்க.
சரிங்க பிரதர். ஒரு விரலை வந்து முழுசாக வளரணும்னா எத்தனை நாள் எடுத்துக்கும், எவ்வளோ மாதம் எடுத்து?
ம், அதுதான் அது தீவன முறையை பொறுத்து. நம்ம உணவு முறையில் தான் வளர்க்குறோம்னா எட்டு மாதத்துலேருந்து பத்து மாதம் வரைக்கும் ஆகும். நம்ம இயற்கையாக வளர்க்குறோம், உணவு உணவு வேற ஒரு மீன் குஞ்சில் வேட்டையாடி சாப்பிடுது இல்லை வேறு விஷயங்கள் சாப்பிடுது அப்படின்னாக்க நமக்கு குரோத் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும்.
சரிங்க பிரதர்.
பட் உணவு முறையில் தீவன முறையில் வளர்க்கணும்னா நமக்கு எட்டு மாதத்துலேருந்து பத்து மாதம் கண்டிப்பாக ஆகிடும். இயற்கை முறையில் குஞ்சு பொறிக்க வைக்கணும்னா நமக்கு இந்த செட்டப்லாம் தேவை.
ஓகே.
இதுவே நம்ம இன்ஜெக்ஷன் பண்ணி பண்ணுறோம்னா நமக்கு இதெல்லாம் தேவையில்லை. நம்ம சின்னதாக ஒரு தொட்டி இருந்தால் போதும், நம்ம அதில் இன்ஜெக்ஷன் ப்ரீடிங் பண்ணிடலாம். நம்ம இயற்கை முறையில் குஞ்சு உற்பத்தி பண்ணோம்னா ஒரு ஆற்றுல ஏரியில் குளத்தில் என்ன செட்டப் இருக்குமோ அந்த செட்டப் நமக்கு உருவாக்கி கொடுத்துருக்கோம்.
சரிங்க
அப்புறம் தான் நமக்கு குஞ்சுங்க பொறிக்கும், இல்லைனா கண்டிப்பாக வாய்ப்பு இல்லை, பொறிக்காதுங்க. ஒரு ஒரு விரால் குஞ்சு பொறிக்குதுன்னா நமக்கு ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் தான் நம்ம ரெக்கவரி வருங்க. டுவெண்ட்டி பர்சன்ட் கண்டிப்பாக போயிடும்.
சரிங்க பிரதர்.
ஏன்னா ஃபீடு கரெக்ட் ஆகாமல், தண்ணிக்கு செட் ஆகாமல், இல்லை வேறு என்ன ஒரு ரீசனால கண்டிப்பாக இறந்துடும். ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் தான். எயிட்டி அது எயிட்டி கூட சொல்ல முடியாது, ஒரு செவன்ட்டியில் செவன்ட்டிலேருந்து எயிட்டி பர்சன்ட் நமக்கு ரெக்கவரி வரும். மீதிலாம் கண்டிப்பாக இறந்துருங்க.
ஒரு முழுசாக வளர்ந்த நாட்டு நாட்டு விரால் வந்து எந்த அளவுக்கு முட்டையிடலாம் வாய்ப்பு இருக்குது?
அதுங்களா இப்போது தாய் விராலோட இது, அதாவது நாட்டு விராலோட சைஸ் மேக்ஸிமம் சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை கிலோ வந்து மூணு கிலோ வரைக்கும் தான் வரும். அதுக்கு மேலே வர வந்து வந்து நான் பார்த்ததில்ல, பட் அது கண்டிப்பாக வராது.
அந்த மாதிரி விரால் படிக்கிற குஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரத்துலேருந்து ஆறாயிரம் ஏழாயிரம் அது மாதிரி குஞ்சுங்க கிடைக்கும். சப்போஸ் ஒரு ஒன்றரை கிலோ தான் இருக்குது, ஒரு ஒரு முக்கால் கிலோ தான் இருக்குது, ஒரு ஒரு கிலோ இருக்குனாக்கா அதுக்கெல்லாம் வந்து சைஸுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்துலேருந்து மூவாயிரம் இப்படி அப்படி தான் கிடைக்குங்க. சைஸை பொறுத்து எல்லாமே மாறும்.
ஆயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் சொல்கிறீங்களே, அது முழுசாமே ஹேச்சிங் ஆகிடுமா?
ம் எக்ஸே ஹேச்சிங் ஆகிடும், எக்ஸே ஹேச்சிங் ஆகிடும்.
ஓகே
ஆனால் வந்து ஆனால் அந்த ஹேச்சிங் ஆன குஞ்சுங்களை பறிச்சதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கொண்டு நம்ம தீவனம் முறை பழக்கும் போது தான் நமக்கு வந்து ரெக்கவரி சரியாக வராதுங்க.
ஓகே, இது எல்லாமே நம்ம பார்த்துக்கிறத பொறுத்து தானுங்களா?
ஆமாம், கண்டிப்பாக மெயின்டெனன்ஸ் பொறுத்து எல்லாமே மாறும்.
இப்போ வந்து இதில் பார்த்தீங்கன்னா ப்ரீடிங் செட்டப்னு ஒன்று இருக்கும் கண்டிப்பாக.
ம் ம்
அப்படின்னும் போது மற்ற இடத்துலலாம் வந்து ஒரு ரேஷியோவில் வந்து போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி இதில் மீனுக்கு வந்து எப்படி அமையுது?
அதுதான் கண்டிப்பாக ஒரு தாய் இப்போ அந்த அந்த குஞ்சுங்களை நல்லா மைண்டோட நோட் பண்ணிங்கன்னா தெரியும். தாய் விராலும் அதான் மேலும் ஃபீமேலும் ஒன்றா தான் சுற்றிட்டு இருக்கும்.
ஓகே
நம்ம மொத்தமாக ஒரு எண்பது பீஸ் போட்டோம் அப்படின்னா அதுங்களே பேர் ஆகிங்க. நம்மலாம் சூஸ் பண்ணலாம்னு அவசியம் கிடையாது. இப்போ ஒரு ஒரு மொத்தமாக ஒரு முப்பது ஆண் விரால் முப்பது பெண் விராலாம் எக்ஸாக்டெல்லாம் போட்டுற முடியாது.
ஓகே
மொத்தமாக போடுறோம், அதில் ஏதோ அதுக்கு அதுங்க அதுங்க அது அதோட இணையத்தை அது தூ தேர்ந்தெடுத்துக்கும்.
ஓகே ஆ கண்டிப்பாக.
ம்
சரிங்க பிரதர், இப்போ இது பார்த்தாச்சு.
ம்
இப்போ இதுக்கப்புறம் நீங்கள் இன்னும் நிறையா வந்து செட்டப் பண்ணியிருக்கீங்க, அதெல்லாம் போயிட்டு பார்க்கலாங்களா?
ஆமாம், கண்டிப்பாக பார்க்கலாம்.
ஆ வாங்க. சரிங்க பிரதர், இப்போ பார்த்தீங்கன்னா இங்கேயே வந்து சின்ன சின்ன தொட்டிங்களாக இருக்குது, அதெல்லாம் எதுக்காக வச்சுருக்கீங்கன்னு சொல்ல முடியுமா?
ம் ஆ இனிஷியலாக தாயிலேருந்து பிரிகிற குஞ்சுகள் நம்ம இங்கே தான் போட்டு வளர்க்குறது.
சரிங்க பிரதர்.
அந்த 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 குட்டியோட தண்ணியை நம்ம இதில் ஸ்டோர் பண்ணி வச்சிருந்து அந்த தண்ணியில் விட்டால் தான் கரெக்டாக ரெக்கவரி வரும். அதுக்காக தான் நம்ம இந்த இந்த மாதிரி ரிங்கை சூஸ் பண்ணி வச்சுருக்கோம்.
ஓகே
அங்கே குஞ்சு எடுத்தோடனே முதல்ல இங்கே தான் வச்சு ஃபீடு ட்ரைன் பண்ணுறது. ஃபீ இங்கிட்ட ஃபீடு ட்ரைன் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம தொட்டிக்கு மாறும்.
சரிங்க பிரதர்.
ம்
இப்போ இங்கே இருக்கிறதுலாம் எத்தனை நாள் குஞ்சுங்க?
இது இன்னைக்கு காலையில் தான் எடுத்தோம். அது இதோட சைஸ், இதோட குஞ்சு பறிச்சு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாளுக்குள்ளே தான் இருக்கும். அந்த சைஸ்லாம் நம்ம எடுத்ததுங்க.
இது இதுக்காக மட்டும்தானுங்களா?
ஆமாம், குஞ்சு பறிச்ச உடனே ஒரு மூணு நாள் இல்லை நாலு நாள் இல்லை மேக்ஸிமம் ஒரு ஒன் வீக் வரைக்கும் நம்ம இங்கே வச்சு ட்ரெயின் பண்ணுறது. அப்புறமா தான் நம்ம வேறு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணுறது. ஸோ இனிஷியலாக ஃபீட் ட்ரெயின் பண்ணுறதுக்காக நம்ம இந்த தொட்டி வச்சிருக்கோம்.
இப்போ ட்ரெயின் பண்ணுறேன்னு சொல்கிறீங்க, ட்ரெயின் ட்ரெயின் பண்ணுறீங்கன்னா அப்படின்னா இதில் என்னென்னலாம் வரும், என்ன ட்ரெயின் பண்ணுவீங்க?
ஃபீடு ட்ரெயின் பண்ணணும். இது இயற்கையாக அது வேட்டையாடி சாப்பிட்ற மீனை நம்ம உணவு கொடுத்தா சாப்பிட்ற அளவுக்கு மாற்றணும்.
ஓகே
அதுதான் ஃபீட் கன்வெர்ட்டர், ஃபீடை ட்ரெயின் பண்ணுறதுன்றது அர்த்தம். நம்ம கம்பெனியில் கிடைக்கிற தே தீவனத்தை வாங்கிட்டு வந்து அந்த தீவனத்துக்கு பழக்கப்படுத்துறதுக்கு பேர் தான் அந்த ஃபீட் ட்ரெயின்.
சரிங்க பிரதர். அப்படி பார்த்தீங்கன்னா எல்லாரும் குளம் குட்டையிலேருந்து மீன்லாம் வந்து பிடிச்சிட்டு வந்து வளர்க்குறாங்க, அவங்களாம் இந்த மாதிரி வளர்க்க முடியுங்களா?
ஆமாம், அது ஸ்டேஜில் ஒரு ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் மட்டும் தான் நம்ம அந்த ஃபுட்டை ட்ரெயின் பண்ணவே முடியும். இது இப்போ இது ஒரு இன்ச்சு இருக்குங்க. இந்த இந்த ஸ்டேஜ்லாம் வந்து ஃபீடை ட்ரெயின் பண்ண முடியும். இதோட பெரிய சைஸ் ஒரு ஒன்றரை இன்ச்சு ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சுலாம் போயிடுச்சுனாக்க ஃபீட் ட்ரெயின் பண்ணுறது கஷ்டம்.
சரிங்க பிரதர்.
அப்படியே ட்ரெயின் பண்ணாலும் நமக்கு ரெக்கவரி வந்து ரொம்ப கம்மி கம்மியாக தான் கிடைக்கும். பெரிய ஒரு ஒரு அரை கிலோ அரை கிலோலாம் வேணாம், ஒரு நூறு கிராம் சைஸ் நீங்கள் விரால வாங்கிட்டு வந்து நீங்கள் தீவனம் போட்டாலும் கண்டிப்பாக சாப்பிடாது. அது பசியில் செத்து செத்து தான் போகுமே தவிர கண்டிப்பாக தீவனத்துக்கு பழக்கப்படுத்தாது. ஸோ வந்து நம்ம குஞ்சிலே தீவனம் பழக்கப்படுத்தினா மட்டும் அது பெரிய ஒரு கிலோ ரெண்டு கிலோ வரைக்கும் நம்ம வந்து தீவனத்திலே வளர்க்க முடியும்.
ஓகே பிரதர்.
பெஸ்ட் மெத்தட்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஏரியில் வளர்க்குறது இல்லை ஒரு குளத்து பெரிய பெரிய குளத்தில் வளர்க்குறது நமக்கு பெஸ்ட் மெத்தடு. தீவன செலவு கம்மி, சீக்கிரமாக க்ரோத் வந்துடும்.
சரிங்க பிரதர்.
ஸோ அந்த அந்த தான் நமக்கு பெஸ்ட்டு.
ஸோ எல்லாருமே அப்படி பண்ண முடியாது. எல்லாருமே ஏக்கர் கணக்கில் இடம் இருக்காது, எல்லாருக்குமே தனி வசதி இருக்காதுன்றவங்க வீட்டுக்கு பக்கத்தில் இந்த இதோ அந்த மாதிரி பத்துக்கு இருபது தொட்டியோ இல்லை பத்துக்கு பத்து தொட்டி அது மாதிரி வச்சு நம்ம வளர்க்குறவங்க ஜாஸ்தி. ஸோ அவங்களுக்கு தான் தீவன முறை செட் ஆகும். எனக்கு ஏக்கர் கணக்கில் இடம் இருக்குது, நான் இயற்கையான முறையில் வளர்க்குறேன்னா அவங்களுக்கு வந்து தீவன செலவு பயங்கரமாக குறையும், நமக்கு க்ரோத்தும் ரொம்ப சீக்கிரமாக இருக்கும்.
இப்போ நாட்டு விரால் கூட வேறு எந்த மீனும் வளர்க்கக்கூடாதுங்களா கலப்பினமா?
வளர்க்கலாம். நம்ம நான் ஒரு ஒரு பண்ணையில் விரால் வளர்க்க போகிறோம்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் அந்த பண்ணையில் முன்னாடியே நம்ம கெண்டைங்களையோ வேறு எந்த ஒரு மீனை விட்டு ஒரு ஒரு நூறு கிராம் நூற்றி ஐம்பது கிராம் சைஸ் கொண்டு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம அதில் விரால் குஞ்சுகளை இறக்கணும். சப்போஸ் நம்ம முன்னாடியே விரால் குஞ்சுகளை இறக்கிட்டோம் அப்படின்னா ஒரு நூறு கிராம் வந்துடுச்சுன்னா நம்ம அதுக்கப்புறம் புதுசாக எந்த ஒரு குஞ்சுகளை இறக்கினாலும் அது வேட்டையாடி சாப்பிட்ரும்.
ஓகே பிரதர். சரிங்க பிரதர். இப்போ அடுத்ததாக வந்து நீங்கள் இன்னும் நிறைய செட்டப் பண்ணியிருக்கீங்க, அதை பார்க்கலாங்களா?
ஆமாம், வாங்க பார்க்கலாம்.
வாங்க பிரதர். ஒரு விதத்தில் வந்து நீங்கள் வந்து பார்ட்டிஷன் பிரித்து வச்சுருக்கீங்க.
ஆமாம்,
இதில் என்ன மெத்தடு எதுக்காக வச்சுருக்கீங்கன்னு சொல்ல முடியுங்களா?
இது ஃபுல்லாகவே இப்போ ஒரு தொட்டியோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்து அடி அகலம் இருபது அடி நீளம். இது ஃபுல்லாகவே குஞ்சுங்க ஒரு குஞ்சு வளர்க்கறதுக்காக மட்டும்தான்.
சரிங்க பிரதர்.
அங்கே ஃபஸ்ட்டு அந்த அந்த தொட்டியில் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஃபீட் ட்ரெயின் பண்ணிவிடுவோம்.
ஓகே பிரதர்.
அதுக்கப்புறம் தனித்தனியாக ஒரு தொட்டிலையும் குஞ்சுங்களை வந்து ஒரு தொட்டிக்கு பத்தாயிரம் குஞ்சுங்க அப்படின்ற விதத்தில் ஸ்டாக் பண்ணி வளர்க்கறதுக்காக மட்டும் இந்த தொட்டிங்க
இப்போ அங்கே எத்தனை நாள் வச்சுருப்பீங்க?
அங்கே ஒன் வீக் வரைக்கும் அங்கே இருக்குங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் அட்வான்ஸ் கன்ஃபார்ம் பண்ணி புக் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஒரு தொட்டிக்கும் எவ்வளோ குஞ்சு தேவையோ, இப்போ ஒரு கஸ்டமர் ஐயாயிரம் குட்டி கேட்குறாங்கன்னா அதுலேருந்து ஒரு ஐயாயிரம் குட்டி எடுத்து நம்ம தனியாக போட்டு வளர்த்து ஒரு மூணு சைஸ் அந்த கஸ்டமர் நம்ம கொடுத்து டெலிவரி பண்ணிடுதுங்க.
இப்போ நீங்கள் கஸ்டமர் பொறுத்து தான் வந்து தொட்டியை பிரித்து வைப்பீங்க.
ஆமாம் ஆமாம். இப்போ தொட்டி இது மெயினாக கட்டினது பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பெரிய லெவலில் கேட்குறவங்க, ஒரு ஐயாயிரம் கேட்குறவங்க, ஒரு பத்தாயிரம் கேட்குறவங்க மொத்தம் இந்த தொட்டிங்க. சின்னதாக கம்மியாக கேட்குறவங்க அங்கே தொட்டிங்க அங்கே தனியாக இருக்குங்க.
சரிங்க பிரதர். சரிங்க பிரதர்.
ம்,
இப்போ இது மொத்தம் எத்தனை பார்ட்டிஷன்? எது
இது மொத்தம் அஞ்சு தொட்டிங்க. இது ஒரு ஒரு தொட்டியுமே பார்த்தீங்கன்னா அதான் இப்போ பத்து அடி அகலம் இருபது அடி நீளம்.
இப்போ இதில் எவ்வளோ குஞ்சுங்க இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்ல முடியுங்களா?
இதில் மொ ஒன்று ரெண்டு மூணு நாலு தொட்டிலுமே பார்த்தீங்கன்னா ஒரு தொட்டிக்குமே பத்தாயிரம் பத்தாயிரம் பேர் ஸ்டாக் இருக்குது.
ஓகே.
இது ஒரு ஒரு கஸ்டமருக்கு தனித்தனியாக புக் பண்ணி வளர்த்துன்னு இருக்கும்.
எத்தனை நாள் குஞ்சுங்க இதெல்லாம்?
இப்போ வந்துருச்சுங்க எல்லாம் ஒரு ஐம்பது நாள் கணக்கு வந்துருச்சு. இன்னும் ஒரு பத்து நாள் வளர்த்து நம்ம கஸ்டமர் கொடுத்தோம். அறுபது நாள் தான் நம்ம வளர்ப்போம் மேக்ஸிமம்.
ஓகே.
அறுபது நாளுக்கு அப்புறம் கஸ்டமர் டெலிவரி பண்ணிடுது.
இப்போ வந்து ஒரு நாலஞ்சு வெரைட்டியில் வந்து நாட்டு விரால் இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க.
ம்,
அப்படின்னும் போது நம்ம வந்து நாட்டு விரால் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எப்படி சூஸ் பண்ணலாம்? ஏன்னா வந்து கலர் வந்து வித்தியாசம் இருக்குது.
கண்டிப்பாக.
அப்படின்னும் போது நம்ம டைரெக்டாக இதுதான் நம்ம நாட்டு விரால்னு சூஸ் பண்ண முடியாது இல்லையா? நீங்கள் எப்படி சூஸ் பண்ண சொல்லுவீங்க?
இல்லை இல்லை அது கண்டுபிடிச்சிடலாம். அனுபவசாலிங்க ரொம்ப கண்டு கரெக்டாக கண்டுபிடிச்சிருவாங்க.
சரிங்க
இப்போ அனுபவம் இல்லாத புதுசாக முத முறை வளர்க்க போகிறவங்க தொட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு விரால் ஒரு குஞ்சு பார்த்தீங்கன்னா கருப்பாகிற மாதிரி தான் தெரியும்.
சரிங்க.
அதை தூக்கி ஒரு தண்ணி தண்ணியில் ஒரு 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 ரெண்டு நிமிஷம் தனியாக போட்டிங்க அப்படின்னா அது வந்து அந்த அந்த தண்ணி என்ன கலர் அந்த தண்ணிக்கு ஏற்ற மாதிரி அது கலர் மாறிடும்.
ஓகே.
இதுதான் நாட்டு விரால்.
சரிங்க.
சப்போஸ் ஆந்திரா விரால், இது ஹைப்ரிட் விரால் அப்படி இருந்துச்சுன்னா இது பிளாக்காக இருந்துச்சுன்னா அது அது நீங்கள் தனியாக தூக்கி போட்டால் அது பிளாக் கலர் தான் வரும். அது கடைசி வரைக்கும் வளர வரைக்கும் பிளாக் கலர் தான் வரும். சப்போஸ் அந்த குட்டை செம்மண் குட்டை இல்லை வேறு களிமண் குட்டை அந்த தண்ணி வேறு கலரில் இருக்குன்னா நாட்டு விரால் பார்த்தீங்கன்னா அந்த கலருக்கு ஏற்ற மாதிரி அடாப்ட் ஆகிடும்.
சரிங்க.
இதுதான் நாட்டு விராலுக்கும் ஹைப்ரிட் விராலுக்கும் உள்ள வித்தியாசம். இது வந்து கால் கிலோ வரைக்கும் பெருசாக வித்தியாசம் கண்டுபிடிக்க முடியாது. பட் இனிஷியலாக கண்டுபிடிக்கணும் இதான் ஒரு டெக்னிக்.
ஃபோட்டோ கொஞ்ச நேரத்துலேயே மாறிடுங்களா?
கண்டிப்பாக ரெண்டு நிமிஷம் போதும்.
கலர் சேஞ்சுன்னு இருக்குது இல்லையா?
ஆமாம், முட்டை பொரிச்ச நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் குஞ்சு பொறிக்கிங்க.
இது எத்தனை நாள் ஆகும்?
எக்ஸு இப்போ எட்டு நாற்ப நாற்பத்தெட்டு ரெண்டு நாள் கணக்கு வந்துடும்.
ஓகே.
பொரிச்சதுன்னா இனிஷியலாக பார்த்தீங்கன்னா கொசோட லார்வா மாதிரி பிளாக் கலரில் தான் இருக்கும். அதுக்கடுத்து ஒரு மூணு நாள் இல்லை நாலு நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா லைட்டாக ரெட்டு வந்து ஃபுல் ரெட்டுக்கு மாறிடுங்க.
ஃபுல் ரெட்டு வந்து ஒரு நாற்பது நாளுக்கு அப்புறம் தான் மறுபடியும் பிளாக் கலர் மாறும். விரால் வந்து பிளாக் கலர் தான் இருக்கும். தாய் பெரிய விரால்லாம் ஒரு கா ஒரு ஒரு மூணு இன்ச்சு சைஸுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பிளாக் கலர் தான் இருக்கும். இதுதான் ஸ்டே அதோட ஸ்டேஜ். ஃபஸ்ட்டு இனிஷியலாக பிளா முட்டையிலேருந்து வெளியே கொஞ்சம் கருப்பாக இருக்கும். அப்புறம் சிகப்பு கலரில் மாறும். அப்புறம் ஒரு நாற்பது நாளுக்கு அப்புறம் மறுபடியும் பிளாக்ல மாறும். பிளாக்ல மாற்றம் லைஃப் லாங் அது பிளாக்ல தான் இருக்கும்.
இப்போ ஒரு ரெண்டு வருஷமாக வந்து ஒரு அனுபவம் உங்களுக்கு கிடச்சிருக்கும். கண் இதில் வந்து நிறைய லாஸ் வந்திருக்கலாம், ப்ராஃபிட் வந்திருக்கலாம்.
கண்டிப்பாக. ஆமாம்.
அப்படிங்கும்போது ஒரு ஒரு இயர்லி ஸ்டேஜில் இருக்கிறவங்க புதுசாக இதை பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதை எப்படி வந்து ப்ராஃபிட்டபுளாக எடுத்துகிட்டு போகலாம், அதுக்கு அவங்க என்னென்னலாம் பண்ணணும்?
இப்போ விரால் வளர்க்கணும் முடிவு பண்ணுறவங்க ரொம்ப இடம் பெரிய இடம்லாம் தேவையில்ல, கொஞ்சம் இடம் இருந்தாலே போதும். அதில் வச்சு நம்ம விரால் வளர்த்துக்க முடியும்.
சரிங்க பிரதர்.
ஸோ அவங்களுக்கு சுத்தமாக அனுபவம் இல்லைன்றவங்க நம்ம பண்ணைக்கு நேராக வாங்க, நான் உங்களுக்கு லைவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதை எப்படி தண்ணி மாற்றணும், எந்த அளவுக்கு தீவனம் போடணும், எந்த தொட்டியில் எவ் ஒரு தொட்டியோட கெப்பாசிட்டியில் எவ்வளோ குஞ்சுங்க போட முடியும், இந்த மாதத்துக்கு எவ்வளோ எந்த சைஸ் தீவனம், அடுத்த மாதத்துக்கு என்ன சைஸ் தீவனம், இது எல்லாமே நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லை ஒன் ஹவர் ஆகும் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவேன். இது நீங்கள் என்கிட்ட மட்டும் இல்லை, நீங்கள் எங்கே போய் வாங்கினாலும் சரி அவங்கள்ட்ட போய் நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஒன்றுமே தெரியாதவங்க முதல்ல போய் farm விசிட் வாங்க, போய் பாருங்கள், அவங்கள்ட்ட பார்த்து ஒரு விஷயம் கற்றுக்கிட்டு அப்புறமா வந்து தான் விரால் பண்ணி ஆரம்பிக்கணும்.
சரிங்க
எடுத்தோடனே நான் போய் பத்தாயிரம் குட்டி வாங்கிட்டு வந்துடுறேன், இவ்வளோ ஒரு ஐயாயிரம் குட்டி வாங்கிட்டு வந்துடுறேன், எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக போகும். நிறையா மார்ட்டாலிட்டி வரும், நிறைய லா இழப்பு ஏற்படும். ஸோ வந்து வந்து யார் ஒரு அனுபவசாலிகிட்ட, என்கிட்ட மட்டும் இல்லை வேறு யார்கிட்ட நீங்கள் போய் ஒரு அனுபவசாலிகிட்ட கற்றுக்கிட்டு அவங்கள்ட்ட வச்சு ஒரு தெளிவான புரிதலை கொண்டு வந்ததுக்கு அப்புறம் நீங்கள் விரால் பண்ணைக்குள்ளே வாங்க. பட் நஷ்டன்றது பேச்செல்லாம் கிடையாது. போட்ட முதலுக்கோ நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண காசுக்கோ கண்டிப்பாக நஷ்டம் வராது. லாபத்தில் நம்ம சொல்கிற லாபம் வராது, ஏன்னா கொஞ்சம் ரெக்கவரி சரியாக வரல அப்படின்ற பட்சத்தில் லாபம் மட்டும் கொஞ்சம் மாறுமே தவிர பட் நஷ்டன்ற பேச்செல்லாம் வராது. தைரியமாக இந்த பிஸ்னஸ்குள்ளே வரலாம். உங்களுக்கு என்ன டவுட் இருந்துச்சுன்னா நம்ம ஃபார்முக்கு நேராக வாங்க, நம்ம ஃபுல்லாகவே எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு முடிவு பண்ணிவிட்டு அப்புறமா நீங்கள் உங்கள் farm பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க.
சரிங்க பிரதர். இப்போ புதுசாக வரவங்க குறைஞ்சபட்சம் எவ்வளோ இடம் இருந்தால் அவங்க வைக்கலாம், அவங்க யோசிக்கலாம்?
இப்போ ஒரு ஐநூறு மீன் வளர்க்க போகிறாங்கன்னா இந்த ஒரு தொட்டி போதும். பத்து அடி அகலம் இருபது அடி நீளம் இருக்கிற ஒரு தொட்டி, நாலு அடி ஹைட் இருக்கிற தண்ணி நமக்கு போதும். ஒரு ஐநூறு மீன் வளர்க்கணும்னு ஆசைப்படுறாங்க, இந்த தொட்டி போதும்.
சரிங்க பிரதர். மொத்தமாக ஐநூறு வளர்க்கலாம்.
வளர்க்குறவங்க ஒரு கிலோ வரைக்கும் நம்ம இந்த இந்த தொட்டியில் வளர்த்துற முடியும்.
இப்போ குஞ்சுங்கள்லேருந்து விற்பனை வரைக்கும் அந்த ஒரு தொட்டியில்.
விற்பனை வரைக்கும் கண்டிப்பாக இதில் வளர்த்துற முடியும். இப்போ ஒரு ஆயிரம் வளர்க்கலாம், ஒரு இருபது அடி அகலம் இருபது அடி நீளம் இருக்கிற ஒரு தொட்டி நமக்கு தேவைப்படும்.
இதேமாரி சின்னதாக அடுத்தது வந்து பண்ணியிருக்கீங்க, அது என்னன்னு பார்க்கலாங்களா?
ஆமாம், ஆ பார்க்கலாம்.
இப்போ இவ்வளோ நேரம் பார்த்தது வந்து நல்லா பெருசாக இருந்துச்சு.
ஆமாம்
இப்போ இந்த செட்டப் எதுக்காக எல்லாம் சின்ன சின்னதாகவே இருக்குதே?
ஆமாம். இது மொத்தமாக இதோட தொட்டியோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு தொட்டி அஞ்சு அடி அகலம் இருபது அடி பத்து அடி நீளம் இருக்கிற தொட்டி, அஞ்சு அடி அகலம் பத்து அடி நீளம் இருக்கிற தொட்டி. இந்த தொட்டி பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரம் குஞ்சு வரைக்கும் தான் இதில் ஸ்டாக் நிறுத்த முடியும். அந்த தொட்டிலாம் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் தொட்டி ஒரு பத்தாயிரம் குஞ்சு வரைக்கும் ஸ்டாக் நிறுத்த முடியும். இது வந்து ஆயிரம் ரெண்டாயிரம் கேட்குறவங்களுக்கு, ஆயிரத்தி ஐநூறு கேட்குறவங்களுக்கு, அந்த மாதிரி கஸ்டமருக்கு மட்டும் தான் தனியாக வந்து புக் பண்ணி இது ஒரு தொட்டியில். இப்போ இந்த தொட்டியில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் தொட்டியில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் குஞ்சுங்க இருக்குது, இதில் ரெண்டாயிரத்தி ஐநூறு இருக்குது, அதில் கொஞ்சம் இருக்குது. ஸோ செப்பரேட் செப்பரேட்டாக பண்ணி ஒரு கஸ்டமர் எவ்வளோ கேட்கறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி தனியாக போட்டு போட்டு வளர்த்துருவோம்.
சரிங்க.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு மட்டும் இப்போ தொட்டி, இன்னும் அஞ்சு தொட்டி ஃப்ரீயாக தான் இருக்குங்க. கஸ்டமர் கேட்டாங்களாக்கா அதுக்கு புக் பண்ணி தனியாக அதை போட ஆரம்பிச்சிருவோம்.
இப்போ அப்போனா வந்து இதில் வந்து அஞ்சு பேர் வந்து புக் பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம்.
ஆமாம், அப்போ அதுதான் கணக்கு. இப்போ அஞ்சு தொட்டியில் குஞ்சு இருக்குன்னா அஞ்சு அஞ்சு கஸ்டமருக்கு போக வேண்டிய குட்டிங்க.
இப்போ புக் பண்ணலை ஆல்ரெடி அங்கே குஞ்சுங்களாம் இருக்குதுன்னா அதை எப்படி செப்பரேட் பண்ணுவீங்க நீங்கள்?
நம்ம அப்படி அது மாதிரி கொண்டு போக முடியறதில்ல. டிமாண்ட் ஜாஸ்தியாக இருக்கிறதால நம்மளால் வந்து குட்டிங்க ஸ்டாக்கு அதிகமாக இருக்குது, நான் இன்னும் செப்பரேட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது.
ஓகே. சரிங்க பிரதர்.
அங்கே ரெட் ஃபீடாக இருக்கும்போதே புக்கிங் ஆகிடுது. அதுக்கப்புறம் இங்கே வந்துச்சுன்னா இது ஒரு கஸ்டமர் தனித்தனியாக எண்ணி போட்டுருவோம், அவ்வளோதான்.
சரிங்க பிரதர். இப்போ எண்ணிக்கை முறைலாம் எப்படி நீங்கள் இதை செப்பரேட்?
கையில் தான் கவுண்ட் பண்ணுவோம்.
சரிங்க.
கஸ்டமர் வந்தாங்களா கஸ்டமர் முன்னாடியே கவுண்ட் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே.
ஒரு ஒரு ஆயிரம் பீஸ் என்ன போகிறோம் அப்படின்னாக்கா எங்கள் எங்களுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகும்.
ஓகே.
அவ்வளோ டைம் எடுத்துக்கும். நாங்கள் ஒரு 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 கொஞ்சம் எண்ணி எண்ணி போடுவோம். இது குடத்துல தான் நம்ம பேக் இது பேக்கிங் பண்ணுறது.
சரிங்க.
ஒரு ஒரு பிளாஸ்டிக் குடம் எடுத்து வந்தாங்கன்னா அந்த குடத்துல ஐநூறு குட்டிங்களை வரைக்கும் போட்டு நம்ம பேக்கிங் பண்ணி கொசுவில் போட்டு இல்லை டைட்டு கட்டி கொடுத்துருவோம். அன்றைக்கி எவ்வளோ வேணால் எவ்வளோ தூரம் வேணால் கொண்டு போயிடலாம்.
ஓகே. இந்த தொட்டியில் பிரிக்கும் போதே நீங்கள் கவுண்ட் பண்ணி தான் பிரிப்பீங்களா, இல்லை மொத்தமாக எடுத்துகிட்டு வந்து வளர்த்து முடிச்ச பிறகு பிரிப்பீங்களா?
இல்லை நம்ம எண்ணி போடும்போதே இப்போ ஒரு ஆயிரம் தேவைன்னா ஒரு இரநூறு குட்டி சேர்த்து போட்டுருவோம், ஆயிரத்தி ஐநூறுரூவா போட்டுருவோம்.
சரி.
மறுபடியும் இதுலேயும் ரெக்கவரி கொஞ்சம் சாகலாம், ரெக்கவரி சரியாக வராது. ஆயிரம் குட்டி கேட்டாங்கன்னா ஒரு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி ஐம்பது அப்படி சேர்த்து போட்டுருது. ஐம்பது குட்டி போனாலும் நமக்கு ஆயிரம் குட்டி கரெக்டாக இருக்கும்.
சரிங்க பிரதர்.
மறுபடியும் விடும்போது நம்ம எண்ணி தான் கஸ்டமர் கேட்கும்போது நம்ம எண்ணி தான் கொடுக்குறது.
சரிங்க பிரதர். இப்போ இந்த டெலிவரி வந்து நீங்கள் எங்கே வரைக்கும் பண்ணிகிட்ருக்கீங்க, எப்படி எடுத்துகிட்டு போயிட்டுருக்கீங்க?
மோஸ்ட்லி இப்போ கஸ்டமர் எல்லாத்தையும் ஃபார்முக்கு வர சொல்லிவிடுவோங்க.
சரிங்க பிரதர்.
நம்ம நேராக போய் கொண்டு போய் கொடுக்கறது இல்லை. நம்பிக்கையான கஸ்டமர் நம்மள்ட்ட ரெண்டு வருஷமாக மூணு வருஷமாக தொழில் பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்கள வந்துட்டு கேட்டாங்கன்னா நம்ம அவங்க இடத்துக்கு கொண்டு போய் கொடுத்துருவோம். பட் மோஸ்ட்லி நைன்டி ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா ஃபார்முக்கு வர சொல்லி கொடுத்துருதுங்க.
இப்போ வந்து இரநூறு கிலோமீட்டர் முந்நூறு கிலோமீட்டர் வரைக்கும் அனுப்புகிறேன்னும் போது இப்போ கொடுத்து அனுப்புகிற குஞ்சுங்க எல்லாமே வந்து கரெக்டாக வந்து அவங்கள்ட்ட போய் சேர்ந்துருமா?
ஆ மோஸ்ட்லி நம்ம கேரண்டி கொடுத்து தான் பிரதர் கொடுப்போம். நான் ஒரு ரெக்கவரி ஆச்சுனாலும் சப்போஸ் இப்போ ஒரு ஆயிரம் மீனில் ஒரு ஒரு ஐம்பது மீன் எக்ஸ்ட்ரா தான் நம்ம கொடுக்குறது.
சரிங்க பிரதர். சரிங்க பிரதர்.
அந்த அவங்க இடத்துக்கு போகிறதுக்குள்ளே ஒரு பத்து மீன் ஒரு பதினஞ்சு மீன் அப்படி சாகும். அது வந்து நேச்சுரல் ஒன்றும் பண்ண முடியாது.
சரிங்க பிரதர்.
சப்போஸ் மொத்தமாக இறந்துச்சுன்னா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துட்றோம். பட் நைன்டி நைன் பர்சன்டேஜ் ஒன்றும் ஆகாதுங்க.
இப்போ வந்து புதுசாக வாங்குறவங்க அவங்க என்னென்ன மெத்தடில் இதை வந்து பராமரிக்கணும்?
இப்போ இந்த ஃபஸ்ட்டு என்கிட்ட குட்டி வாங்குறது வரதுக்கு முன்னாடியே அவங்க வந்து வாட்டர் ப்ரிப்பரேஷன் பண்ணணும். இப்போ மண்குட்டியாக இருந்தால் கண்டிப்பாக தேவையில்லை.
சரிங்க பிரதர்.
மண்குட்டியாக இருந்தாலுமே சரி, தொட்டி கட்டினாலும் இல்லை மண்குட்டியில் தண்ணி விட்டாலும் புதுசாக தண்ணி விட்டாலும் பூ தண்ணியில் விடாமல் ஒரு பதினஞ்சு நாள் ஆகட்டும். தொட்டி கட்டுறீங்க, தொட்டி கட்டி புதுசாக க கட்டி இப்போ ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்ற பட்சத்தில் ஃபஸ்ட்டு தண்ணி விட்டு ஒரு பதினஞ்சு நாள் ஆகட்டும்.
சரிங்க பிரதர்.
அதுக்கப்புறமா தான் எங்கள் நம்மக்கிட்ட மீன் குட்டியை வாங்கணும். வாங்கிட்டு போன உடனே பார்த்தீங்கன்னா ஃபுட்டு பார்த்தீங்கன்னா ஃபுட்டு சாப்பிடாது.
சரிங்க பிரதர்.
ஏன்னா போன டயர்டு ப்ளஸ் உங்கள் இடத்துக்கு அடாப்ட் ஆகாமல் கொஞ்சம் பயத்தில் இருக்கும். கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் ஃபுட்டு போடணும். ஒரு ஒரு நாளும் எவ்வளோ சாப்பிடுதோ அந்த சா அந்த அளவுக்கு தான் நம்ம ஃபுட்டு போடணும். எக்ஸ்ட்ராலாம் போட்டுறக்கூடாது. எக்ஸ்ட்ரா போட்டால் அதுவும் ப்ளஸ் வந்து மீனோட சர்ஜும் சேர்த்து தண்ணி கெட்டு போகும்.
சரி.
நீங்கள் அடிக்கடி வாட்டர் சேஞ்ச் பண்ணுற மாதிரி வரும். ஸோ தேவையான அளவுக்கு மட்டும் தான் ஃபுட்டு போடணும்.
சரிங்க பிரதர்.
ஒரு ஒரு மாதமும் ஃபுட்டோட சைஸு அளவு எல்லாமே மாறிக்கிட்டே வரும். முதல் மாதம் ஒரு சைஸு, செகண்ட் மந்த் ஒரு ஒரு சைஸ் அப்படின்ற மாதிரி மாறிட்டே போகும்.
சரிங்க பிரதர்.
ஸ்டார்டிங் இப்போ ஒரு அரை கிலோக்கு மேலே போச்சுன்னா அதுக்கப்புறம் ஒரு சைஸ் மாறும். ஸோ அந்த அது எவ் எவ்வளோ உணவு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி போடணும்.
சரிங்க பிரதர்.
எக்ஸ்ட்ரா போட்டு உணவை வே வீணாக்கிடக்கூடாது. ஏன்னா வீணாக்கிட்டாலே தண்ணி ஈஸியாக கெட்டு போகும். கலர் ரொம்ப சேஞ்ச் ஆகும். ஒரு மாதிரி ரெட் கலர், க்ரீன் கலர்ல இல்லாமல் ரெட் கலர் இல்லாமல் ஒரு மாதிரி கலரில் இருக்கும்.
சரிங்க பிரதர்.
ஸோ அது அப்படிலாம் இருந்தாலே தண்ணி மீனோட க்ரோத் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும்.
மீன் வந்து அடியில் படுத்து தான் அந்த மீன் நமக்கு நல்லா தெளிவாக தெரிகிற மாதிரி வச்சுக்கிறது தான் கரெக்டான மெத்தடு. அப்படி பண்ணும்போது தான் நமக்கு மீன் சரியான க்ரோ அளவில் க்ரோத் போய்கிட்டே இருக்கும்.
எத்தனை நாளுக்கு ஒரு முறை தண்ணி மாற்றலாம்?
அது அவங்கவுங்க ஏரியா பொறுத்து. இப்போ அவங்க அவங்க வாட்டர் வந்து ஈஸியாக கெட்டு போகலாம், அவங்க சரியாக பராமரிக்காத விட்டு போயிருக்கலாம், இல்லை ஃபுட்டு ஜாஸ்தியாக போட்டு கெட்டு போயிருக்கலாம். குளத்துக்கிட்ட போகும்போது இல்லை தொட்டிக்கிட்ட போகும்போது ஸ்மெல்லு வரக்கூடாது. அதுதான் வந்து ஸ்மெல்லு வந்துச்சுனாலே மாற்றிடணும். அது ஒன் வீக்காக இருக்கலாம், இல்லை ஒரு டென் டேஸாக இருக்கலாம், இல்லை ஃபிஃப்டீன் டேஸாக இருக்கலாம், எப்படி வேணால் மாறலாம். தொட்டி வந்து தெளிவாக இருக்கணும், ஸ்மெல்லு வரக்கூடாது, அவ்வளோதான்.
சரிங்க பிரதர். இப்போ புதுசாக வாங்குறவங்க வந்து எந்த சைஸில் எடுக்கலாம்?
மூணு இன்ச்சு தாங்க. மூ அதாவது தொட்டியில் தா தார்பாலில் பயோஃபிளாக்கில் வளர்க்குறவங்களுக்கு மூணு இன்ச்சு கரெக்டாக இருக்கும். நான் நேச்சுரல் பாண்டில் வளர்க்க போகிறேன்றவங்களுக்கு நாலு இன்ச்சு அஞ்சு இன்ச்சு தான் கரெக்டாக இருக்கும்.
சரிங்க பிரதர். அப்படிங்க. இப்போ சின்னதாக கலரில் இருக்கும் போதே எடுக்கக்கூடாதுங்களா?
அது நான் கொடுத்துருவேன். ஆனால் கொடுத்து ஒரு யூஸும் கிடையாது. அது ஒரு ஒரு அதோட ரெக்கவரி பார்த்தீங்கன்னா ஒரு டென் பர்சன்டேஜ் ரெக்கவரி வராது.
சரி, இப்போ புதுசாக பண்ணுறவங்களுக்கு நீங்கள் ஏதாவது ஏதாவது அட்வைஸ் சொல்ல வேண்டியது ஏதாவது இருக்குங்களா?
எந்த ஒரு இந்த பிஸ்னஸ்குள்ளே வரதுக்கு முன்னாடி தொட்டி கட்ட போகிறீங்களா இல்லை மண்குட்டியில் வளர்க்க போகிறதா ஃபஸ்ட்டு டிசிஷன் எடுங்க.
சரிங்க.
அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து farm விசிட் வாங்க, நான் உங்களுக்கு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கப்புறம் ஒரு தெளிவான ஒரு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிடும். அதுக்கு நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். எதுவுமே தெரியாமல் ஆரம்பிக்காதீங்கன்னு சொல்கிறேன்.
இப்போ உங்களுடைய அனுபவத்தை பற்றியும் முழுசாக ஒரு பண்ணைனா எப்படி அமைக்கணும், எப்படி வளர்க்கணும்னு முதற்கொண்டு எல்லாத்தையுமே இந்த முழுசாக இந்த வீடியோவில் பகிர்ந்துக்கினீங்க. ரொம்ப நன்றி பிரதர்.
நன்றி பிரதர்.